மோடிக்கு ஏன் ஓட்டு போட மாட்டீங்க?
மோடியெல்லாம் ஒரு மனுஷனே இல்ல,
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அவனுக்கெல்லாம் போடவே மாட்டான். அவன் அவன் ஊர்ல இருந்து நடத்திக்கணும். இந்த நம்ம நாட்டை வந்து ஆள முடியாது.
பாஜக கூட அவர் கூட்டணி வச்சிருக்கிறது தற்கொலைக்கு சமம் தானே. அவர் நான் சொல்ல வேண்டியது எல்லாம் அதுதானே சொல்றாங்க, தற்கொலைக்கு சமம் தானே. ஒரு மதவாத கட்சியா இருந்துகிட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சு துன்புறுத்துறத இந்திய நாடு ஏற்றுக்கொள்ளாது.
ttv dinakaran வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலாச்சு. அவர் இந்த தொகுதிக்கு பக்கம் வந்ததும் கிடையாது. என்ன செஞ்சார் ஏது செஞ்சார் ஒன்றும் தகவலும் கிடையாது. இப்போ திடீர்னு வந்து theni மாவட்டத்தில் நின்றுட்டு ஓட்டு போடணும்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க.
ttv dinakaran உக்கு எவ்வளவு வெற்றி வாய்ப்பு இருக்குது?
ஏங்க பிஜேபி கூட சேர்ந்தா ஜெயிக்க முடியுமாங்க? ஒரு ரூபாய் ஓட்டு போட மாட்டேன்.
நீங்களும் நானும் சுவிச்சமா இருக்கணும். சுவிச்சமா இருக்கணும்னு சொன்னா மதசார்பற்ற கட்சி வரணும்.
இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையிலையும் வந்து நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்காக வந்து நான் கண்டிப்பாக திமுக தான் போடுவேன்.
அவர் தனிச்சு நின்றிருந்தாருன்னா மக்களுடைய கருத்தில் அவர் ஒரு நல்ல ஒரு இதில் வந்திருக்கலாம். அவர் இப்போ வந்து மற்ற பிஜேபி இந்த உள்ள கூட்டணியில் போன ஒரு காரணத்தில் மக்களுடைய இடத்துல வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி.
பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இதை கொண்டு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தர் அடிமை, நீ எனக்கு கீழே தான், நான் சொல்றதான் பண்ணணும்னு சொல்லி அந்த மானைக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு காலத்துக்கு வந்து நம்ம இந்திய நாட்டை வந்து கொண்டு போயிடுவாங்க. இந்த வட்டம் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும், அதுல எந்த சந்தேகமே இல்லை.
மக்கள் வாக்களிக்கும் போது என்ன நிலைப்பாடு இருக்கணும், யாரை ஆதரிக்கணும், யாரை ஆதரிக்க கூடாது?
மக்கள் என்ன நிலைப்பாடு இருக்கும்னா இந்திய நாடு சூட்சமா இருக்கணும். இந்திய நாடு மதசார்பற்ற கட்சியில இப்ப நிற்கக்கூடிய வேட்பாளர் இருந்தா thanga tamilselvan. அவர் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்.
மோடிக்கு ஏன் ஓட்டு போட மாட்டீங்க?
மோடியெல்லாம் ஒரு மனுஷனே இல்ல, அவனுக்கெல்லாம் போடவே மாட்டான். அவன் அவன் ஊர்ல இருந்து நடத்திக்கணும். இந்த நம்ம நாட்டை வந்து ஆள முடியாது. நம்ம நாட்டுல யாரும் போட மாட்டாங்க அவனுக்கு. நடந்தாலும் நடக்காது.
தலைகீழ நடக்காதா?
நடக்காது அவனுக்கு, நடக்காது.
எப்படி மோடி வந்து ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா ட்ரெஸ் பண்றாரு, 56 இன்ச்சு மார்பு வச்சிருக்காரு.
நீங்க எவ்வளவு நல்லா இருக்கிய, அதுக்காக அவங்க நீங்க ஊருக்கு நாட்டுக்கு நல்லது செய்யணும் நினைப்பா. மோடி நல்ல மனுஷன், நல்லா ட்ரெஸ்ஸே மாத்துறேன். அவன் ஊருக்கு அவன் மாத்தேன் அவனா. அவன் ட்ரெஸ்ஸை பார்த்து அவன் பேச பார்த்து தக்கரை புக்கரை பேசுறதை பார்த்து ஓட்டு போடுவாங்க. அது கிடக்குறேன் ஒரு மனுஷனுக்கு. அவனால ஓட்டு போட்டு உருப்படாம போயிடும் நாடு.
காமராஜர் இருந்தாரு, வாத்தியார் இருந்தாரு, அவங்க வரைக்கும் கட்சி நல்லா போயிட்டு இருந்துச்சு.
யார் வாத்தியாரு?
எம்ஜிஆர் சொல்றேன், அவங்க வரைக்கும் அரசு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அவங்க போனாங்க, அந்த நாட்டுக்கு சாபக்கேட ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குது? யாருக்கு சாதகமா இருக்குது?
60% வந்து தமிழக வெற்றி கழகத்தை இருக்கு. பேலன்ஸ் 40% தான் மற்ற கட்சிகளுக்கு.
அவங்க எலெக்ஷன்லயே நிக்கலையே.
இல்ல, அவங்க ஆளுங்க நிக்கிறாங்க.
அவங்க ஆளுங்க நிக்கிறாங்களா ப்ராக்சியா இங்கேயா?
இல்லையே, நீ நிக்க போறதா இப்ப நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு.
ttv dinakaran உக்கு எவ்வளவு வெற்றி வாய்ப்பு இருக்குது? டிடிஎஸ் ஏடிஎம்கேக்கு?
கொஞ்சம் இருக்கு. ஏங்க பிஜேபி கூட சேர்ந்தப்ப ஜெயிக்க முடியுமாங்க? ஒரு ரூபாய் ஓட் போட மாட்டேன்.
தமிழக வெற்றி கழகம் மட்டும் எப்படி ஜெயிக்குங்கிறீங்க?
ஏன்னா எந்த கூட்டணியுமே இல்ல, எல்லாருமே சுயேட்சையா நிக்கிறாங்க.
இப்படிதான் ஆதரிச்சு அறிக்கை எதுவும் வரலையே.
இனிமே வரும்.
விஜய் அறிக்கை கொடுப்பாருங்கிறீங்களா?
இனிமே வரும்.
theni மாவட்டம் உத்தமபாளையத்தில் thanga tamilselvan dmkல அவர் தான் இப்போ முதல்ல போட்டி போட்டிருக்காரு. முதல்ல ஒரு எலெக்ஷனில் வந்தார், ஆனால் அதில் தோத்துட்டாரு. இந்த ஒரு இதில் வந்து இந்த ஒரு காலகட்டத்தில் thanga tamilselvan வருவாருன்னு எதிர்பார்க்கிறோம்.
ஓட்டு போடுறது நான் திமுக தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா நல்ல மக்களுக்கு நிறையா நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையும் வந்து நிறையா நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்காக வந்து நான் கண்டிப்பாக திமுக தான் போடுவேன்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ரெட்டலைக்கா?
நான் திமுக கட்சிக்காரன். அந்த அடிப்படையில் வந்து திமுக தான்.
இந்த தொகுதி மக்கள் இந்த மாநிலத்தில் ஜெயிக்கக்கூடிய பாராளுமன்ற வேட்பாளர்கள் மட்டுமே மத்திய அரசை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக ஆகிவிடுவார்கள் அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் இந்த தொகுதியும் இது உள்ளிட்ட தமிழக தொகுதி எல்லாமே பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலை எடுக்கணும். அதுதான். ஆனால் இந்த தொகுதியினுடைய வெற்றி அல்லது இந்த தமிழக 39 தொகுதியினுடைய வெற்றி தோல்வி மட்டுமே மத்திய அரசை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா அப்படின்னா அது விடை காணாத கேள்வியாக எனக்கு இருக்கு.
theni தொகுதி வாக்காளர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த வட்டம் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும், அதில் எந்த சந்தேகமே இல்லை.
தேனியில் வந்து ஏற்கனவே வந்து ரெட்டலை தான் போன டைம் ஜெயிச்சிருக்கு. அதாவது வந்து பிஜேபியோட கூட்டணியோட இருந்தது. இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் ரெட்டலை தனியாகவே நிற்கிறாங்க. இருக்கக்கூடிய வேட்பாளருமே வந்து ttv dinakaran ஆக இருந்தாலும் சரி, டிடிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ரெட்டலையிலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான். இப்போ இருக்கக்கூடிய நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய விடி நாராயணசாமி அவர்கள் வந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து இப்போ வந்திருக்காரு. அவர் வந்து அவருடைய அணுகுமுறைகளும் சரி, மக்களுடைய பார்வையிலும் சரி நல்லா தெளிவாக இருக்குது. நிச்சயமாக வந்து இந்த பகுதியில் வந்து ரெட்டலை தான் ஜெயிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது.
முஸ்லிம்ஸுடைய நிலைப்பாடு பிஜேபிக்கு எதிரானது தான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்தியா கூட்டணி தான் எங்களுடைய ஆதரவு. மக்கள் நாட்டுடைய முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் கார்பரேட்டுகளுக்கு எதிர் இல்லாமல் பொதுமக்களுக்கு இணக்கமான சமூக நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் நமக்கு வேணுங்கிறத நம்ம மக்கள் பூரா உணர்ந்து ஓட்டடிக்கணும்னு நான் சொல்றேன்.
எங்கள் தொகுதிக்கு அண்ணா ஜெயிக்கும், ஏடிஎம்கே ஜெயிக்கும்.
எதிர்பக்கம் நின்று போட்டி போடுறாரு தினகரன், அவருக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது?
தினகரன் வந்து அவருடைய கூட்டணி வந்து இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கூட்டணி இல்லை. அவர் தனிச்சு நின்றுருந்தாருன்னா மக்களுடைய கருத்தில் அவர் ஒரு நல்ல ஒரு இதில் வந்திருக்கலாம். அவர் இப்போ வந்து மற்ற பிஜேபி இந்த உள்ள கூட்டணியில் போன ஒரு காரணத்தில் மக்களுடைய இடத்துல வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி.
இதே தினகரன் தான் 2 மாசத்துக்கு முன்னாடி பாஜக வந்து என்ன சொன்னாருன்னா, பாஜக வந்து சமூக நீதிக்கு எதிரான கட்சி, இந்த இந்திய நாட்டுல இருந்து இந்த பாஜக வந்து துறை தெரியும்னு சொன்னாரு. இப்போ வந்து என்னன்னா, இந்த இரட்டை இலை அந்த சின்ன வழக்கு வந்து நிலுவையில இருக்கு. அதை வந்து சிபிஐ வந்து இப்ப தூசி தட்டி எடுக்க போறாங்க. அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லி தான் இப்ப போய் பாஜக போய் கூட்டணி வச்சிருக்காரு. அதனால அவர் வந்து அவர் என்ன சொல்லுவாரோ வாய்க்கு வந்து சொல்லுவார். அவர்
பாஜகவோட அவர் கூட்டணி வச்சிருக்கிறது தற்கொலைக்கு சமம் தானே. அவர் நான் சொல்ல வேண்டியது எல்லாம் அதுதானே சொல்றாங்க, தற்கொலைக்கு சமம் தானே. இந்திய நாடு மத சார்பற்ற நாடு. மத சார்பற்ற நாட்டில் வந்து நம்ம மத சார்பும் இல்லாமல் இருந்தாக்க நல்ல முறையாக பொழைக்க முடியும். தொழிலா இருக்கட்டும், எதா இருந்தாலும் பொழைக்க முடியும். ஒரு மதவாத கட்சியா இருந்துக்கிட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சு துன்புறுத்துறதை இந்திய நாடு ஏற்றுக்கொள்ளாது.
ttv dinakaran வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலாச்சு. அவர் இந்த தொகுதிக்கு பக்கம் வந்ததும் கிடையாது, என்ன செஞ்சார் ஏது செஞ்சார் ஒன்றும் தகவலும் கிடையாது. இப்போ திடீர்னு வந்து theni மாவட்டத்தில் நின்றுட்டு ஓட்டு போடணும்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க.
நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்க சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வந்து அதை அழிக்கணும் தான் பாஜகக்காரங்க துடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த 3 மட்டும்தான் நம்ம நாட்டில் இருக்க எல்லா மக்களுமே ஒற்றுமையா எல்லாருமே நல்லா வாழணும்னு சொல்லி ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி சொல்லுது. ஆனா அந்த பாஜகக்காரங்களுக்கு வந்து அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அதுதான் அவங்களுக்கு வந்து இப்ப ஒரு எதிரி மாணிக்கு இருக்கு. அதனால அடுத்த தேர்தலில் பாஜக ஜெயிச்சிச்சுன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பை மாத்திருவாங்க. அவங்க வந்து ஒரு மனுஸ்மிருதியை வந்து கொண்டு வந்து அந்த 4 வர்ணம் இருக்கு பாத்தீங்களா, பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இதை கொண்டு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தர் அடிமை, நீ எனக்கு கீழே தான், நான் சொல்றதான் பண்ணணும்னு சொல்லி அந்த மாணிக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு காலத்துக்கு வந்து நம்ம இந்திய நாட்டை வந்து கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து இந்த சிலிண்டர் விலை, கேஸ் விலை, இது எல்லாமே மக்கள் எல்லாருமே இப்போ எல்லாருமே ஒரு ஒரு ஆட்சி மாற்றத்தை மட்டும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. அதனால இந்த தேர்தலில் வந்து மோடி வந்து கண்டிப்பாக ஜெயிக்கவே மாட்டாரு. அங்கே ஜெயிக்கிறாரோ இல்லையோ, தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு. அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம். இந்த நாட்டு மக்களை இந்துக்களையும் முஸ்லீம்களையும் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வேறுபடுத்தி காட்டணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன சட்டம் இருக்கோ அந்த சட்டத்தை ஃபுல்லாக கொஞ்சம் வந்து திணிக்கிறாரு. அதில் ஒன்று தான் குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு வந்து இங்கே வந்து குடியுரிமை தரமாட்டோம். ஆனால் பிஜேபிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, இந்த எதிர்கட்சிகள் வந்து பொய்யா பரப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதில் இருக்க உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரித்து பார்க்கணும், முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த நாட்டிலேருந்து வெளியே தரணும். எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டை வெளியே போயிட்டாங்கன்னா இங்க இருக்க இந்து மக்களை வந்து இந்த மோடி வந்து எல்லா இந்துக்களும் ஒரே சமமானவங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் சமமா கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது எல்லாம் எங்க நாட்டு மக்கள், எங்க இளைஞர் மாணிக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.